ஆடிப்பெருக்கு நதிகளுக்கு நன்றி கூறும் தமிழர் திருவிழா. ஆடிப்பெருக்கு நீர்வளத்திற்கு ஒரு கொண்டாட்டம். ஆடி 18 அல்லது 18ஆம் பெருக்கு என்று பல்வேறு பெயர்களில் அறியப்படும் இந்த திருவிழா தமிழ் மாதமான ஆடியின் 18ஆம் நாளில், பொதுவாக ஜூலை நடுப்பகுதி முதல் ஆகஸ்ட் நடுப்பகுதி வரை தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்படும் ஒரு முக்கிய கலாச்சார மற்றும் ஆன்மீக விழாவாகும். இது பருவமழை காலம் தொடங்கி ஆறுகள் மற்றும் பிற நீர்நிலைகளில் நீர்மட்டம் உயரும் வேளையில் வாழ்வளிக்கும் நீர் ஆதாரங்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு சிறப்பு நாளாகும். தென் இந்திய தமிழர்களால், குறிப்பாக விவசாயம் சார்ந்த சமூகங்களால் நீர்வாழ் ஆதாரங்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவற்றை போற்றும் வகையில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இது நன்றி உணர்வு, இயற்கை மீதான பக்தி, புதிய தொடக்கங்கள் மற்றும் சமூக நல்லிணக்கத்தின் அடையாளமாக திகழ்கிறது. ஆடி என்பது தமிழ் மாதத்தின் பெயரை குறிக்கிறது. பெருக்கு என்ற சொல்லுக்கு பெருகுதல் அல்லது அதிகரித்தல் என்று பொருள். இந்த திருவிழா ஆறுகளில் நீர் பெருகி வருவதையும் அதன் மூலம் விவசாய விளைச்சல், செல்வம், மகிழ்ச்சி மற்றும் குடும்ப நலம் பெருகும் என்ற நம்பிக்கையையும் குறிக்கிறது. இந்த விழா இயற்கையின் கொடை மனித வாழ்வின் செழிப்புக்கு எவ்வாறு அடித்தளமாக அமைகிறது என்பதை பறைசாற்றுகிறது. பெருக்கு என்ற சொல்லின் பயன்பாடு ஆறுகளில் நீர் பெருகி வருவதை மட்டும் குறிக்கவில்லை. அது செல்வமும் மகிழ்ச்சியும் நல் உறவுகளும் பெருக வேண்டும் என்று மக்களின் ஆழ்ந்த விருப்பத்தையும் பிரதிபலிக்கிறது. இது இயற்கை வளம் அதிகரிக்கும் பொழுது மனிதர்களின் வாழ்வும் செழிக்கும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. இதுவே இந்த விழாவின் அடிப்படை அம்சமாகும். நதி வழிபாட்டின் ஆழமான பொருள். தாய் காவிரி மற்றும் பிற கிளை நதிகள். தமிழர்கள் நதிகளை வெறும் நீர் ஆதாரங்களாக கருதாமல் வாழ்வளிக்கும் தெய்வங்களாக போற்றி வணங்குகின்றனர். குறிப்பாக காவிரி நதியை காவிரி தாய் என்று அன்புடன் அழைத்து வழிபடுகின்றனர். இந்த அணுகுமுறை நீர்நிலைகள் வெறும் புவியியல் அம்சங்கள் அல்ல, மாறாக உயிர் மற்றும் செழிப்புக்கு ஆதாரமான தெய்வ சக்திகள் என்ற ஆழ்ந்த கலாச்சார புரிதலை நன்கு வெளிப்படுத்துகிறது. இந்த இயற்கையின் முக்கியத்துவத்தை அங்கீகரித்து அதன் மீது ஒரு பாதுகாப்பு உணர்வை வளர்க்கிறது. இது மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையிலான ஒரு இணக்கமான உறவை நன்கு வளர்க்கிறது. ஆடிப்பெருக்கின் கொண்டாட்டம் என்பது காவிரி ஆற்று படுகையிலும் அதன் டெல்டா பகுதிகளிலும், அத்துடன் கொங்கு நாடு, தஞ்சாவூர் மற்றும் சோழ நாடு பகுதிகளிலும் மிகவும் பிரதானமாக உள்ளது. காவிரி மட்டுமன்றி தாமிரபரணி, வைகை, பவானி போன்ற ஆறுகளும் இந்த திருவிழாவில் முக்கியமாக வழிபடப்படுகின்றன.
பவானி, காவிரி மற்றும் புராணக் கதைகளில் வரும் அமுதா நதிகள் சங்கமிக்கும் கூடல் துறையின் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி வழிபாடு நடத்துகின்றனர். இந்த ஆறுகள் நிலத்தை வளமாக்கி விவசாயத்திற்கு ஆதாரமாக விளங்குவதால் அவற்றின் நீர்மட்டம் உயரும்போது மக்கள் நன்றி உணர்வுடன் வழிபடுகின்றனர். ஆடி மாதம் பருவமழை தொடங்கி ஆறுகளில் நீர்வரத்து அதிகரிக்கும் நேரம். இது விவசாய பணிகளை தொடங்குவதற்கான உகந்த காலமாக கருதப்படுகிறது. ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற கூற்று இந்த மாதத்தின் விவசாய முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. விவசாயிகள் தங்கள் நிலங்கள் செழிக்கவும் நல்ல அறுவடை கிடைக்கவும் காவிரி தாயிடம் சிறப்பு பிரார்த்தனைகளை செய்கிறார்கள். தங்கள் வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்தும் ஆற்றிற்கு நன்றி தெரிவிக்கிறார்கள். இந்த விழா சமூக பிணைப்பை வலுப்படுத்துகிறது. குடும்பங்கள் மற்றும் சமூகங்கள் ஒன்றிணைந்து கொண்டாடுகின்றன. காவிரி, தாமிரபரணி, வைகை, பவானி போன்ற ஆறுகள் வழிபாட்டின் மையமாக இருந்தாலும் கூட சில பாரம்பரிய நடைமுறைகள் நீர்நிலைகளுக்கு எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக பக்தர்கள் மாலைகள், பயன்படுத்திய துணிகள் மற்றும் சில சமயங்களில் பிளாஸ்டிக் பைகள் போன்ற பொருள்களை கூட ஆற்றில் விடுகின்றனர். இது நதிகளை தெய்வமாக போற்றும் ஆன்மீக நோக்கத்திற்கும் சில சடங்குகளால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புக்கும் இடையே ஒரு முரண்பாட்டை உருவாக்குகிறது. இந்த நிலை பாரம்பரிய கொண்டாட்டங்களை சுற்றுச்சூழல் பாதுகாப்புடன் எவ்வாறு இணக்கமாக்குவது என்பது குறித்த சிந்தனையை தூண்டுகிறது. விழா கொண்டாடப்படும் முக்கிய நதிக்கரைகள் மற்றும் இடங்கள் கீழே உள்ள அட்டவணையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படும் முக்கிய நதிகள். நதியின் பெயர் காவேரி, தாமிரபரணி, வைகை போன்ற ஆறுகள். காவிரியில் அம்மா மண்டபம், ஸ்ரீரங்கத்தில் குளித்தலை, மாயனூர், லால்பேட்டை, முக்கொம்பு, பேட்டவாய்த்தலை, திருப்பாரைத்துறை, தொட்டியம், முசிறி, கம்பரசம்பேட்டை, தஞ்சாவூர், கும்பகோணம் இவை முக்கிய இடங்களாக ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகின்றன. இதனுடைய முக்கியத்துவம் விவசாய வாழ்வாதாரம், சமூக ஒன்றுகூடல் மற்றும் புனித நீராடல். காவிரி தவிர தாமிரபரணி, வைகை, பவானி ஆற்றங்கரையிலும் மக்கள் ஒன்று கூடுகிறார்கள். நீர்வாழ் ஆதாரங்களின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது இவைகள். வைகை நதியில் மக்கள் ஆற்றங்கரையோரம் உள்ள கோவில்களில் இந்த ஆடிப்பெருக்கை விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். பவானியில் கூடல்துறை, பவானியில் கொடுமுடி.
புனித சங்கமம் பவானி, காவிரி, அமுதா ஆறுகள் சமூக ஒன்றுகூடலாக இது கருதப்படுகிறது. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள அம்மா மண்டபம் மற்றும் பல நீராடும் படித்துறைகள் குளித்தலை, மாயனூர், லால்பேட்டை, முக்கொம்பு, பெட்டவாய்த்தலை, திருப்பாரைத்துறை, தொட்டியம், முசிறி, கம்பரசம்பேட்டை போன்ற காவிரி ஆற்றங்கரைகள் பெரும் மக்கள் கூட்டத்தால் நிரம்புகின்றன. மதுரையில் வைகை ஆற்றங்கரையோரம் உள்ள கோவில்களிலும், தஞ்சாவூர் மற்றும் கும்பகோணம் ஆற்றங்கரையோரத்தில் உள்ள கோவில்களிலும் இதற்கான வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறுகிறது. ஈரோடு அருகே பவானியில் உள்ள கூடல்துறை மற்றும் கொடுமுடி போன்ற இடங்களிலும் பக்தர்கள் அணி அணியாக திரள்கிறார்கள். நீரலைகள் இல்லாத நகரங்கள் அல்லது வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் கூட தங்கள் வீடுகளில் ஒரு சிறிய கிண்ணத்தில் நீர் வைத்து மலர்கள் தூவி தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கின்றார்கள். ஆடிப்பெருக்கு சடங்குகள் மற்றும் கொண்டாட்டங்கள். ஆடிப்பெருக்கு விழா பல்வேறு சடங்குகள் மற்றும் கொண்டாட்டங்களுடன் நிரம்பியுள்ளது. இவை அனைத்தும் நீர், இயற்கை மற்றும் சமூக பிணைப்பிற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அமைந்துள்ளன. ஆற்றங்கரையில் நடைபெறும் வழிபாடுகள்: மலர்கள், அரிசி, மஞ்சள் நீர், தீபங்கள் சமர்ப்பித்தல். விழா தினத்தன்று அதிகாலையிலேயே மக்கள் ஆறுகள் அல்லது ஏரிகள் போன்ற நீர்நிலைகளுக்கு செல்கிறார்கள். இது சூரிய உதயத்திற்கு முன்பே இயற்கையின் புதிய தொடக்கத்துடன் ஒன்றிணையும் ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. பெண்கள் மஞ்சள் நீர், மலர்கள் மற்றும் அரிசியை நீர்நிலைகளில் சமர்ப்பித்து ஆறுகளுக்கு நன்றி தெரிவித்து ஆசீர்வாதங்களை வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த செயல்கள் நீர் ஆதாரத்தின் தூய்மையையும் வாழ்வளிக்கும் சக்தியையும் போற்றும் வகையிலான சடங்குகளாகும். மண் விளக்குகளை ஏற்றி அவற்றை நீரில் மிதக்க விடுகின்றனர். இது நம்பிக்கை, ஆசீர்வாதம் மற்றும் வாழ்வின் ஒளி ஆகியவற்றின் அடையாளமாக காணப்படுகிறது. நீரில் மிதக்கும் தீபங்கள் தங்கள் பிரார்த்தனைகளையும் விருப்பங்களையும் தெய்வீகத்திடம் நேரடியாக எடுத்து செல்வதாக நம்பிக்கை. இந்த செயல் மனிதர்களின் நன்றியையும் தெய்வீகத்திடமிருந்து வரவிருக்கும் ஆசீர்வாதங்களையும் காட்சிப்படுத்துகிறது. இது ஒரு ஆன்மீக தொடர்பை உருவாக்குகிறது. சில சமயங்களில் அரிசி மாவு மற்றும் வெல்லத்தால் செய்யப்பட்ட சிறப்பு விளக்குகளும் பயன்படுத்தப்படுகின்றன. இது சடங்கின் பாரம்பரிய தன்மையையும் உள்ளூர் பொருட்களின் பயன்பாட்டையும் காட்டுகிறது. புதுமண தம்பதிகள் தங்கள் திருமண மாலைகளை ஆற்றில் விடுவது, ஆடைகளை ஆற்றங்கரையில் விட்டுவிட்டு புதிய ஆடைகளை அணிந்து திரும்புவது போன்ற சடங்குகளும் இங்கே நடைபெறுகின்றன. இந்த செயல்கள் கடந்த காலத்தை விட்டுவிட்டு புதிய தொடக்கங்களை வரவேற்கும் ஒரு சடங்காக அமைகிறது. சிறப்பு உணவு பிரசாதங்கள், கலந்த சாத வகைகள் மற்றும் அவற்றை பகிர்ந்து கொள்ளும் வழக்கம்.
குடும்பங்கள் கலந்த சாதம் எனப்படும் பல்வேறு வகையான சாத வகைகளை தயாரிக்கின்றனர். இதில் எலுமிச்சை சாதம், புளியோதரை, தேங்காய் சாதம் மற்றும் சர்க்கரை பொங்கல் ஆகியவை அடங்கும். இந்த உணவுகள் அறுவடை மற்றும் வளத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றன. இந்த உணவுகள் ஆற்றங்கரையில் உறவினர்கள் மற்றும் அண்டை வீட்டாருடன் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன. குடும்பங்கள் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்பது இந்த கொண்டாட்டத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். இது சமூக பிணைப்பையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துகிறது. பெண்கள், புதுமண தம்பதிகள் மற்றும் இளம் பெண்களின் பங்கு. இந்த விழா பெண் சக்தி, நீர் மற்றும் கருவுறுதல் ஆகியவற்றின் தெய்வீக அம்சங்களை மகிமைப்படுத்துவதால் இது பெண்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. புதுமண பெண்களுக்கு மாமியார் வீட்டிலிருந்து பரிசுகள் வழங்குகிறார்கள். இளம் பெண்கள் புதிய ஆடைகளை அணிந்து மஞ்சள் பூசி மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை மற்றும் நல்ல வாழ்க்கை துணை தேடி வேண்டி பிரார்த்தனை செய்கின்றார்கள். இது குடும்ப நல்லிணக்கத்தையும் எதிர்கால சந்ததியினரின் நலனையும் வெளிப்படுத்துகிறது. சிலர் புனிதமான தாலி அல்லது நகைகளை வாழை இலையில் வைத்து மலர்கள் மற்றும் மஞ்சள் குங்குமத்துடன் வைத்து திருமண நல்லிணக்கம் மற்றும் குடும்ப நலனுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். மருமகன்களை வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு பரிசுகள், பணம், உணவு மற்றும் ஆடைகள் வழங்குவதும் ஒரு பாரம்பரியமான நிகழ்வாகும். இது குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும் ஒரு சடங்காக அமைகிறது. முளைப்பாரி சடங்கு மற்றும் அதன் முக்கியத்துவம். முளைப்பாரியில் 9 தானியங்கள் அல்லது நவதானியங்கள் என்ற பெயரில் ஒரு கூடை அல்லது மண்பானைகளில் முளைக்க வைக்கிறார்கள். அந்த முளைத்த தானிய பயிர்களை கொண்டு நடத்தப்படும் சடங்காகும். இது பெரும்பாலும் பெண்களால் செய்யப்படும் ஒரு சடங்கு. முளைத்த தானியங்கள் கொண்ட மண்பானைகளை தலையில் சுமந்து ஊர்வலமாக சென்று ஆற்றில் கரைக்கப்படுகின்றன. இது வளமான விவசாய சுழற்சியின் தொடக்கத்தையும் நல்ல அறுவடைக்கான பிரார்த்தனையையும் குறிக்கிறது. மேலும் இயற்கையின் வளமான சக்தியை போற்றும் ஒரு அற்புதமான சடங்காகும். சமூக ஒன்றுகூடல் மற்றும் கூட்டு பிரார்த்தனைகள். கிராம மக்களும் நகர மக்களும் ஒன்று கூடி பாடல்களை பாடி மந்திரங்களை உச்சரித்து மழை, ஆரோக்கியம் மற்றும் நல்ல அறுவடைக்காக கூட்டு பிரார்த்தனை செய்கிறார்கள். நதிக்கரைகளில் கூட்டம் கூடி திருவிழா சூழ்நிலைகளில் மூழ்கி மகிழ்கின்றனர். இது சமூக நல்லிணக்கத்தையும் கூட்டு கொண்டாட்ட உணர்வையும் வெளிப்படுத்துகிறது. ஆடிப்பெருக்கு சடங்குகள் மற்றும் அவற்றின் பொருள்கள் அட்டவணைப்படுத்தப்படுகின்றன. ஆடிப்பெருக்கு சடங்குகள் மற்றும் அவற்றின் பொருள்கள். சடங்கு, சடங்கின் விளக்கம், முக்கிய பொருள்கள். இது ஆற்றங்கரை வழிபாடு. கலந்த சாதம் படையல், தீபங்களை மிதக்க விடுதல், ஆற்றங்கரை வழிபாட்டில் மலர்கள், மஞ்சள் நீர், அரிசி சமர்ப்பித்தல் போன்றவைகள் ஆற்றங்கரை வழிபாட்டில் நிகழ்வுகளாக நடத்தப்படுகின்றன. இந்த வழிபாட்டின் முக்கியத்துவம் என்னவென்றால், நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்தி ஆசீர்வாதம் வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். கலந்த சாதம் படையல். பல்வேறு சாத வகைகளை தயாரித்து, உதாரணமாக எலுமிச்சை சாதம், புளியோதரை, தேங்காய், பொங்கல் போன்ற சாதங்களை தயாரிக்கிறார்கள். இது ஆற்றுக்கும் நிலத்திற்கும் நன்றி செலுத்தும் விதமாக தானியங்களை வைத்து அவற்றை வழிபடுகிறார்கள். தீபங்களை மிதக்க விடுகிறார்கள். மண் விளக்குகளை நீரில் விடுகிறார்கள். நம்பிக்கையையும் ஆசீர்வாதமும் வாழ்வில் ஒளியேற்றி பிரார்த்தனைகளை நேரடியாக தெய்வீகத்திடம் அனுப்புவது இதனுடைய நோக்கமாக கருதப்படுகிறது. புதுமண பெண்கள் மற்றும் சடங்குகள். புதிய ஆடைகளை அணிந்து மஞ்சள் பூசி பிரார்த்தனை செய்கிறார்கள். குடும்ப நல்லிணக்கம், நல்ல வாழ்க்கை துணை, எதிர்கால சந்ததியினர் நலம் இவற்றை காக்க இளம் பெண்கள் இத்தகைய பூஜைகளை செய்வதாக கருதப்படுகிறது. அடுத்து முளைப்பாரி. முளைத்த தானியங்களை ஆற்றில் கரைத்தல். வளமான விவசாய சுழற்சியின் தொடக்கம், நல்ல அறுவடைக்கான பிரார்த்தனை, இயற்கையின் வளமான சக்தியை போற்றுதல் பொருட்டு இந்த முளைப்பாரி விழாவானது நடத்தப்படுகிறது. அடுத்தது சமூக ஒன்றுகூடல். பாடல்கள், மந்திரங்கள், கூட்டு பிரார்த்தனைகள், சமூக நல்லிணக்கம், கூட்டு கொண்டாட்ட உணர்வு, மழை, ஆரோக்கியம், நல்ல அறுவடை வேண்டி இந்த விழாவானது கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பெருக்கு கொண்டாட்டங்கள் பாரம்பரியமாக நதிக்கரைகளில் நடைபெறும் நிகழ்வாக இருந்தாலும் கூட, நவீன காலத்தில் அதன் கொண்டாட்ட முறைகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. நகரங்களில் வசிப்பவர்கள் அல்லது வெளிநாடுகளில் குடியேறிய தமிழர்களுக்கு ஆறுகளுக்கு அவர்கள் நேரடியாக செல்ல முடியாத ஒரு சூழல் அங்கே நிலவுகிறது. இத்தகைய சூழலிலே அவர்கள் தங்கள் வீடுகளிலேயே ஒரு சிறிய கிண்ணத்தில் நீர் வைத்து மலர்கள் மற்றும் தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்கின்றார்கள். இந்த தழுவலானது விழாவின் ஆன்மீக மையக்கருவான நீர் மற்றும் இயற்கைக்கு நன்றி செலுத்துவதை புவியியல் தடைகளுக்கு அப்பாற்பட்டு தொடர உதவுகிறது. மேலும் சமூக ஊடகங்கள் மூலம் உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் தங்கள் கொண்டாட்டங்களை பகிர்ந்து கொண்டு தங்கள் பொதுவான பாரம்பரியத்தின் மூலம் ஒருவருக்கொருவர் இணைகின்றனர். இது கலாச்சார நடைமுறைகள் எவ்வாறு உருவாகி புதிய சூழல்களிலும் உலகளாவிய சமூகத்திலும் தங்களை தக்க வைத்துக் கொள்கின்றன என்பதற்கு ஒரு அரிய சான்றாகும். விழாவின் கலாச்சார மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் என்னவென்றால், ஆடிப்பெருக்கு விழா தமிழர்களின் கலாச்சார மற்றும் ஆன்மீக வாழ்வில் ஆழமான வேரூன்றி பல முக்கியத்துவங்களை கொண்டுள்ளது.
வளம், செழிப்பு, நல்லுறவுகள் மற்றும் புதிய தொடக்கங்களுக்கான பிரார்த்தனை. ஆடிப்பெருக்கு வளம், செழிப்பு, நல்லுறவுகள், புதிய தொடக்கங்களுக்கான ஒரு பிரார்த்தனையாகும். இது தனிநபர் மற்றும் சமூகத்தின் ஒட்டுமொத்த நல்வாழ்வை நோக்கிய ஒரு கூட்டு பிரார்த்தனையாகும். திருமணங்கள், புதுமனை புகு விழாக்கள் மற்றும் புதிய வணிக முயற்சிகளுக்கு உகந்த முகூர்த்த காலத்தில் தொடக்கத்தையும் குறிக்கிறது. இந்த நாளில் தொடங்கும் எந்த ஒரு செயலும் பெருகி வளரும் என்பது ஆழ்ந்த நம்பிக்கை. ஆடி 18 அன்று தங்கம் வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது செழிப்பு மற்றும் புதிய தொடக்கங்களுக்கான நம்பிக்கையுடன் ஒத்துப்போகிறது. மேலும் நிதி ஸ்திரத்தன்மைக்கான ஒரு சடங்கு முறையாகவும் பார்க்கப்படுகிறது. 18ஆம் பெருக்கு என்ற பெயரில் உள்ள 18 என்ற எண் தமிழ் எண் கணிதத்தில் நிறைவு அல்லது ஆன்மீக முதிர்ச்சியை குறிக்கும் ஒரு குறியீட்டு முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. ஆடி மாதத்தின் 18ஆம் நாள் இயற்கையின் புதுப்பித்தலுக்கும் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கும் ஒரு உச்சகட்ட மற்றும் ஆன்மீக ரீதியாக உகந்த தருணமாக கருதப்படுகிறது. இது பெருக்கு என்ற மையக் கருத்தை ஆன்மீக வளர்ச்சி, பொருள் வளம் மற்றும் விவசாய செழிப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு முழுமையான கருத்தாக்கமாக வலுப்படுத்துகிறது. இயற்கையின் சுழற்சிகளுக்கும் மனித அபிலாஷைகளுக்கும் இடையே ஒரு தெய்வீக ஒத்திசைவை இது சுட்டிக்காட்டுகிறது. பெண் சக்தி, கருவுறுதல் மற்றும் இயற்கையின் பெருமை. இந்த விழாவானது பெண் சக்தி, நீர் மற்றும் கருவுறுதல் ஆகியவற்றின் தெய்வீக அம்சங்களை மகிமைப்படுத்துகிறது. இது இயற்கையின் பெண்மைத் தன்மையையும் வாழ்வை உருவாக்கும் அதன் சக்தியையும் போற்றுகிறது. மழை மற்றும் ஆரோக்கியத்தின் தெய்வமான மாரியம்மன் போன்ற அம்மன் தெய்வங்கள் சிறப்பு சடங்குகள் மற்றும் படையல்களுடன் கௌரவப்படுத்துகின்றன. நீர் வாழ்வின் அமுதமாக பார்க்கப்படுகிறது. அது இல்லாமல் எதுவும் சாத்தியமில்லை என்ற ஆழ்ந்த புரிதலை இது வலியுறுத்துகிறது. விழாவில் பெண்கள், புதுமண தம்பதிகள் மற்றும் இளம் பெண்களின் குறிப்பிடத்தக்க பங்கேற்பும், பெண் சக்திக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவமும் கருவுறுதல், குடும்ப நலம் மற்றும் வாழ்வின் தொடர்ச்சி ஆகியவற்றில் பெண்களின் முக்கிய பங்கை சமூகம் ஆழமாக அங்கீகரிப்பதை சுட்டிக்காட்டுகிறது. இது ஆறுகளின் வாழ்வளிக்கும், வளர்ச்சிக்கும் வளர்க்கும் தன்மையை பிரதிபலிக்கிறது. பாரம்பரிய பாலின பாத்திரங்களை இயற்கை மற்றும் செழிப்பின் அடிப்படை சுழற்சிகளுடன் பின்னிப் பிணைகிறது.
விவசாய சுழற்சியின் ஆரம்பம் மற்றும் நன்றி உணர்வு. ஆடிப்பெருக்கு வளமான விவசாய சுழற்சியின் தொடக்கத்தை குறிக்கிறது. விவசாயிகள் நல்ல விளைச்சலுக்காக பிரார்த்தனை செய்து, பருவமழை மற்றும் ஆறுகளின் ஆதரவுக்கு நன்றி தெரிவிக்கின்றனர். இந்த நேரத்தில் விதைகள் விதைக்கப்படுகின்றன, அவை பொங்கல் அறுவடை விழாவின் போது அறுவடை செய்கின்றனர். இது ஒரு சுழற்சி முறையிலான நன்றி உணர்வை உருவாக்குகிறது, இயற்கையுடன் மனிதனின் நிரந்தர பிணைப்பை எடுத்துக்காட்டுகிறது. நீர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு. ஆடிப்பெருக்கு நீர் பாதுகாப்பு மற்றும் இயற்கை வளங்களை மதிப்பதன் முக்கியத்துவத்தை இது மெதுவாக நினைவூட்டுகிறது. இது ஒரு கலாச்சார சடங்காக இருந்தாலும் கூட, சுற்றுச்சூழல் பொறுப்புணர்வு வளர்க்கும் ஒரு தளமாகவும் செயல்படுகிறது. சடங்குகள் ஆறுகளையும் நீர்நிலைகளையும் பாதுகாப்பதன் அவசியத்தையும் வலியுறுத்துகிறது. ஆடிப்பெருக்கு காட்சிகளும் புகைப்படங்களுக்கான குறிப்புகளும். ஆடிப்பெருக்கு விழாவின் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள அம்சங்கள் மற்றும் புகைப்படங்கள் தேவைப்படும் இடங்கள். விழாவின் முக்கியமான அனுபவத்தை வெளிப்படுத்த உதவும் இந்த விழா அதன் சடங்குகள் மற்றும் கொண்டாட்டங்கள் மூலம் மகிழ்ச்சியான மனநிலையையும் பக்தியையும் சமூக நல்லிணக்கத்தையும் வெளிப்படுத்துகிறது. படங்களை தேர்வு செய்யும் போது சடங்குகளின் உண்மையான தன்மையையும் பங்கேற்பவர்களின் உணர்வுகளையும் ஒட்டுமொத்த கலாச்சாரத்தின் துடிப்பையும் படம் பிடிப்பது அவசியம். வெறும் நிகழ்வுகளை பதிவு செய்வதோடு நில்லாமல், பார்வையாளர்களை கலாச்சார அனுபவத்தில் மூழ்கடிப்பதே இதன் நோக்கமாகும். மக்கள் கூட்டம் என்பது ஆற்றங்கரையில் திரண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள், குறிப்பாக பெண்கள், புதுமண தம்பதிகள் மற்றும் குழந்தைகள், திருவிழா மனப்பான்மையுடன் கூடிய ஒரு பெரிய கூட்டத்தை வெளிப்படுத்தும் காட்சிகள். வழிபாட்டு சடங்குகள் என்பது மஞ்சள் நீர், மலர்கள் மற்றும் அரிசியை ஆறுகளில் சமர்ப்பிக்கும் பெண்களின் நெருக்கமான காட்சிகள், பக்தி மற்றும் நன்றி உணர்வை வெளிப்படுத்தும் முகபாவனைகளுடன் கூடிய படங்கள். தீபங்கள் மிதப்பது என்பது மாலை நேரத்தில் நூற்றுக்கணக்கான மண் விளக்குகள் நீரில் மிதக்கும் அந்த கண்கவர் காட்சி, நம்பிக்கை மற்றும் ஆசிர்வாதத்தின் ஒளியை பிரதிபலிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. சமூக உணவு என்பது குடும்பங்கள் ஆற்றங்கரையில் அமர்ந்து கலந்த சாதம் மற்றும் பிற சாதங்களை ஒன்றாக பகிர்ந்து உண்ணும் காட்சியாகும். மகிழ்ச்சி மற்றும் சமூக பிணைப்பை எடுத்துக்காட்டும் வகையில் அமைந்திருக்கிறது. பெண்கள் மற்றும் புதுமண தம்பதிகள் மஞ்சள் பூசி பிரார்த்தனை செய்யும் காட்சிகள் பாரம்பரிய அழகு மற்றும் புதிய தொடக்கங்களின் உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்திருக்கிறது. முளைப்பாரி ஊர்வலம் என்பது முளைத்த தானியங்களை கொண்ட பானைகளை தலையில் சுமந்து செல்லும் பெண்களின் ஊர்வலம் பாரம்பரிய கிராமிய கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது. நதியில் பெருக்கெடுப்பு என்பது ஆற்று முழுமையாக பெருக்கெடுத்து ஓடும் காட்சிகள், அணை திறக்கப்படும் தருணங்கள் இயற்கையின் வளமான சக்தியையும் தன்மையையும் எடுத்துக்காட்டும் வகையில் அமைகிறது. கோவில் கொண்டாட்டங்கள் என்பது சிறப்பு பூஜைகள் மற்றும் கூட்டு பிரார்த்தனைகள் திருவிழாவின் போது ஆன்மீக பரிமாணத்தை வெளிப்படுத்தும் வகையில் கொண்டாடப்படுகிறது. இங்கே நவீன கொண்டாட்டங்கள் என்பது பாரம்பரிய எவ்வாறு சமகாலத்துடன் இணைக்கிறது என்பதை கூறப்படுகிறது. விழாவில் அழகியல் சடங்குகளையும் அதே நேரத்தில் சில நடைமுறைகளால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளையும் ஒரே நேரத்தில் காட்சிப்படுத்துகிறது. இந்த பாரம்பரியத்தின் முழுமையான சித்திரத்தை வழங்குவது ஒரு கொண்டாட்டத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பதோடு அதன் பாதுகாப்பின் அவசியத்தையும் எடுத்துரைக்கிறது. முடிவில், ஆடிப்பெருக்கு என்பது வெறும் பண்டிகை மட்டுமல்ல, நன்றி உணர்வு, ஒற்றுமை மற்றும் இயற்கையின் மீதான அன்பின் ஒரு மகத்தான கொண்டாட்டமாகும். வாழ்வில் பின்னி பிழைக்கும் ஒரு தமிழர் திருவிழா. நவீன காலத்திலும் சமூக ஊடகங்கள் மூலம் உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் தங்கள் பாரம்பரியத்துடன் இணைந்திருக்க இந்த விழா உதவுகிறது. சமகால தொழில்நுட்பத்துடன் இணைந்து வாழ்கிறது என்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு வீடுகளில் கொண்டாடும் முறைகள் மற்றும் சமூக ஊடகங்களில் பகிரப்படும் நிகழ்வுகள் புவியியல் எல்லைகளை கடந்து தமிழ் கலாச்சார அடையாளத்தை பேணுவதிலும் உலகளாவிய சமூக பிணைப்பை வளர்ப்பதிலும் முக்கிய பங்காற்றுகின்றன. இந்த விழாவானது இயற்கையின் வளமான ஆசீர்வாதங்களுக்கு நன்றி செலுத்துவதன் மூலம் மனித குலத்திற்கும் இயற்கைக்கும் இடையிலான ஆழமான பிணைப்பை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துகிறது, முக்கியத்துவத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு வரலாற்று சடங்காக மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை கலாச்சார ரீதியாக ஊக்குவிக்கும் ஒரு உயிரோட்டமான பாரம்பரியமாகவும் இது செயல்படுகிறது. எதிர்கால சந்ததியினருக்கு நீர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பொறுப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் ஒரு தொடர்ச்சியான பாடமாகவும் இது கொண்டாட்டம் மட்டுமல்ல, ஒரு வாழ்வின் தத்துவத்தின் வெளிப்பாடாகும்.